ஆதியே துணை.
முத்தி பூர்ணம். மெய்யாக மெய்யாகவே சதுரிகும் கோடிகால மக்களிடத்திலும் உள்ள சர்வமூல மந்திர நிரூபி மகான் மேராகிய யுகவான் சாலை ஆண்டவர்களே முத்தி பாலி. அனைவருக்கும் நமஸ்காரம். நீதியெனும் பொருளான மனுக்கூலத்தை நித்தியனும் நித்திய தீர்க்க படைத்தான். ஓதியதை உணர்ந்தறியா உயிர்கோடிகள் உருபட்டு அழகை நரகலாளே. சாதிமனு புலவனைத்தும் ஜீவன் கண்டே. யாதிமனு குலமானைத்தும் ஜீவன் கண்டே. ஜென்ம சாபல்ய குல மக வென்றே. ஆதிமை உதய பூர்ண வேதாந்தம் அறிந்தடைந்த உயிருடலம் தேவராமே. அச்சரமமைத்தோன் அருந்து போனதுகள் அமைந்ததை அமைத்து அரைந்ததி கிரந்தம். அறிவினை அறிந்தோர் அறிவரே வாய்மை பாமரர் அறியார் பண்டிதரி அறிவரே. இதனை உணர்ந்த பின் எடுத்தோதி கிரந்தம். இப்படிக்கு சாலை ஆண்குரு என்று நமது தெய்வம் அவர்கள் அரூப வஸ்துவாகிய இறைவன் நீதியை படைப்பான் வேண்டி அந்த நீதியினுடைய விஷயங்களை மனிதனிடத்திலே மறைவாக படைத்து நீதி எனும் பொருளாக மனுவை படைத்தாங்க. அந்த நீதியை யார் கை கொள்கிறார்களோ அவர்கள் நித்தியனாவார்கள் என்பதை புரிந்து கொள்ளும் பொருட்டு இந்த பாடலின் மூலமாக நீதி எனும் பொருளான மனுக்குலத்தை அந்த என்றும் இருப்பவனாகிய இறைவனானவன் பரம் வஸ்துவாகிய அது நித்தியனும் நித்தியத்திற்கே படைத்தான். அந்த நித்தியத்தை அடைவதற்காக தன்னுடைய தீர்க்கதரிசிகளின் மூலமாக வேதங்களை படைத்தான். அந்த வேதங்களை படித்தும் மனிதனானவன் உணரவில்லை. ஓதியதை உணர்ந்தறியா உயிர்கோடிகள் ஊறுபட்டு அலகை நரக ஆளலாலே சாதிமனு குலமனைத்தும் ஜீவன் கண்ட ஜென்மசா பல்யகுலம் ஆகவென்றே அந்த ஆதி பரம்பொருளாகிய அரூப வஸ்து வித்துவே அவதாரம் செய்து இப்பூமண்டலத்தில் இருக்கும் மனுக்குலம் உய்ய வேண்டும் என்ற காருண்ய நோக்கத்தினாலே ஆதிமை உதய பூரண வேதாந்தத்தை இறக்கி அதிலே அதிலுள்ள வாசகங்களை நாம் படித்து பயன்பெற வேண்டுமாய் இறக்கி அருளியுள்ளார்கள். அந்த வகையில் விடுபட்டு போன முப்பத்தி ரெண்டு அட்சரங்களை இதில் சேர்த்தாங்க. முப்பத்தி மூன்று முப்பத்தி மூன்று அட்சரங்களை இதில் சேர்த்தாங்க. அட்சரம் அமைத்தோன் அருந்து போனது கண்டமைந்ததை அமைத்து அரைந்தது இக்கிரந்தம் பாமரர் அறியார் பண்டிதர் அறிவர் இதனை உணர்ந்த பின் எடுத்தோதி கிரந்தம்னு சொல்லி இப்படிக்கு சாலை ஆண்குரு என்று அவர்களுடைய திருக்கையொப்பமிட்டு அருளியுள்ளார்கள். நம்முடைய சகோதரர் சாலை ராஜா முகமது மூன்று விஷயங்களை மையப்படுத்தி இது மனிதனுக்கு கூடாதது, மனிதன் என்று பொதுவாக சொன்னாலும் மெய்வழி மக்களுக்கு கூடாதது. ஒன்று நான், இரண்டாவது புகழ், மூன்றாவது மதிப்பு. இந்த மூன்றுமே இறைவனுக்கு சொந்தமான பொருள்கள். அதாவது ஆதிமான்மயத்தில் இந்த பிரபஞ்சம் எப்படி உருவாக்கப்பட்டதுங்கிற ஒரு சுருக்கத்தை தெய்வம் நமக்கு எடுத்த எடுப்பிலேயே கொடுக்குறாங்க. ஒரு தனித்தலைமை உதயமதாகி மதிகரி மதிகதிர் மின்பணி தாரகை அவனி ஆகாயம் சொர்க்க மத்திய பாதாளங்கள் என்னும் மூன்று உலகங்களையும் அப்படின்னு அடுக்கடுக்கா அதனுடைய விரிவை விரிக்கிறாங்க. இத்தனையும் படைச்சிட்டு எண்பத்தி நான்கு நூறாயிரம் ஜீவராசிகளை படைக்கிறாங்க. அந்த எண்பத்தி நான்கு ஜீவராசிகள்ல தலையாயமாய் மனிதனை படைக்கிறாங்க. அந்த மனிதனை படைச்சது எதுக்கு அப்படின்னா தன்னை அறியன்னு ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அப்போ தன்னை அறியும் தன்மை ஒருத்தனுக்கு கிடைச்சிருச்சுன்னு சொன்னா அவன்கிட்ட வந்து தயை இருக்கும், கருணை இருக்கும், விவேகம் இருக்கும். எதையுமே தொலைநோக்கு பார்வையா பார்த்து ஒரு நிதானமான பொறுமையான செயலுடைய மனிதனாக, அதாவது தேவநிலைக்கு அவங்க போயிடுவாங்கன்றது தான் உண்மை. அப்போ நான் என்ற ஒரு சொல்லுக்கு உரியவர்கள் நான் என்பவர் ஆணாகிய ஆண்டவர்கள். திருமெஞ்ஞான குறள் பன்னிரெண்டாவது வாக்கியம். அதுல இந்த ஆண்மை பெண்மையை பற்றி மிக விரிவாக பேசுகிறாங்க. அதில் சுருக்கமாக அந்த கடைசி பத்தியில பரமாத்மா ஜீவாத்மா என்று பேசுகிறாயே, அது இன்னது இன்னது என்று உனக்கு தெரியுமா? பரமாத்மா என்பது நான், ஜீவாத்மா என்பது நீ. நாம் ஆண், நீ பெண். பரமாத்மாவுடைய உரிமை பொருளாகிய ஜீவாத்மாவை ரட்சிப்பது என்னுடைய கடமை அப்படின்னு உத்தரவு பண்றாங்க. அப்போ நாம இந்த உலகத்துல மனிதனாய் பிறப்பெடுத்தது உண்டான காலத்துல இருந்து தன்னுள் இறைவன் குடிகொண்ட காரணத்தினால அந்த நான்கிறது மனிதனுக்கு இயல்பா வந்துருது. அவங்களுக்கு நான் வந்தா அவங்க குரு, நமக்கு நான் வந்தால் அதுக்கு பேரு அகந்தை. அதுக்கு பேரு அகந்தை. அது என்னவா மாறும்? முப்பாழாகும். அதுக்கு பேரு ஆணவம். புகழத் தேடும்போது கன்மத்தில் இறங்குறான், மதிப்பு வரும்போது மாயை வந்துடுது. அப்போ ஆணவம், கன்மம், மாயை இது மூன்றும் மனிதனுக்கு ஆகாதது. அதுதான் தெய்வம் மெய்மன ஞானத்துல ரொம்ப அழகா கொடுப்பாங்க. மெய்மன ஞானத்துல அந்த ஆணவம், கன்மம், மாயையினுடைய செயல்கள் எப்படி அப்படின்னு பார்த்தா விளக்குறாங்க. கண்டு கண்டு நீ விண்ட யாவுமே காணுவாய் மூப்பாழன காவியேறிய அண்டர் கோனிடம் காணுவாய் மூ பாலையே.
உனக்கு முப்பாழா இருக்கக்கூடிய அது உன்னிடத்தில் முப்பாழா இருக்குது. நீ எந்த வகையில ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாலும் அது முப்பாழ் தான், அது முப்பாலா மாறல. அது முப்பாலா மாறணும்னு சொன்னா ஒரு மெய்குருபாரனிடத்துல நீ போய் இணங்கி அவங்களுக்கு சரணாகதி அடைஞ்சி அவர்களுடைய பெருங்கருணையினால தான் அந்த முப்பாழை கடத்தி முப்பாலை பெற முடியும்னு உத்தரவு பண்றாங்க. காவியேறிய அண்டர்கோனிடம் காணுவாய் முப்பாலையே. இது எங்க கொடுக்குறேன் நானு? பண்டை நான்மறை, பண்டை நான்மறை வேதங்கள், உனக்கு முன்னாடி வந்த ஞான செம்மல்கள் இயற்றியுள்ள வேதத்துல இதை பத்தி பேசுது. அந்த வேதம் இதை பத்தி பேசுது. பண்டை நான் மறை கூவி கூவியே பாடுமே முப்பாலையே அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அப்போ அந்த முப்பால் நமக்கு ஆகணும்னு சொன்னா அந்த முப்பாழை நாம் விட வேண்டும். அந்த ஆணவம், கண்மம், மாய்கை என்பதிலிருந்து விடுபட்டு நம்முடைய தெய்வம் அவர்களின் பாதார விந்தங்களிலே சரணாகதி அடையணும் அப்படிங்கிற தத்துவத்தை நாம புரிஞ்சுக்கிட்டு மெய்வழி மக்களாகிய நாம் வாழ பழகணும்னா நிச்சயமாக கடை தேர்வோம். நான் என்ற அகந்தையும் இருக்காது, புகழ் தேவையில்லை, மதிப்பு தேவையில்லை. ஆனா இந்த உலகத்துல நாம இருக்கிற வரைக்கும் அதெல்லாம் தேவைன்னு இந்த மாய்கை நம்மளை போட்டு அழுத்தும். அதுக்கும் தெய்வம் வந்து ஒரு எடுத்து வைக்கிறாங்க. என்ன எடுத்து வைக்கிறாங்க? மாய்கையினுடைய செயல் இப்பேற்பட்டது. இந்நீல மாய்கையாலும், இந்நிலம் என்பது இந்த உலகத்தை குறிப்பிடுறாங்க. ஏன்னா மாய்கை இதுல தானே சூழ்ந்துருக்குது. இதை கடந்து அங்க போயிட்டாக்கா இந்த உலகத்தினுடைய சார்பற்ற நிலையில நாம வாழ பழகுவோம். அப்போ இந்நீல மாய்கையாலும் இடைஞ்சலின் வெட்கத்தாலும் நன்னீலை கேர ஒட்டா நழுகி கீழிழுத்து தள்ளும். ஏற விடாது, நன்னெறிக்கும் நன்னிலைக்கும் நம்மளை ஏற விடாது. அதனால இந்த கலிக்கடையில வந்து அவதாரம் பண்ணிருக்கிற என்னை நீ அறிவாயானால் இப்பவே தருவேன் காண்பாய், உன்னை நீ அறியும் தன்மை. அந்த தன்மைக்குள்ள நீ ஆயிட்டேனா இப்பவே தருவேன் காண்பாய் அப்படின்னு உத்தரவு பண்றாங்க. இந்த வகையில மெய்வழிக்குல மக்களாகிய நாம் நாமாக இருக்க வேண்டுமே தவிர தனி ஒருவராக நானாக மாறக்கூடாது. அப்படி நானாக ஆனா அதுக்கு பின்தொடர்ச்சி கொடுமை, கவலை, இருள், பயம் இதெல்லாம் வந்துடும். இது வராம இருக்கணும்னு சொன்னா நாமாக வாழ்ந்து நம் தெய்வம் அவர்களின் பாதார விந்தங்களை நாம் அனைவரும் அடைவோம் என்று கூறி என்னுடைய முத்திப்பேருரை மீண்டும் தொடரும். அனைவருக்கும் நமஸ்காரம்.